வணக்கம். தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கியமான வானிலை அப்டேட். ஒரு பக்கம் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் ஒரு புதிய புயல் உருவாகிறதா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. சரி, அடுத்த சில நாட்களில் வானிலை எப்படி இருக்கப் போகிறது, நாம எதற்கெல்லாம் தயாராக இருக்க வேண்டும்? வாங்க விரிவாக பார்க்கலாம்.
ஆமாங்க, இப்போதைய முக்கியமான செய்தி என்னன்னா, தமிழ்நாட்டோட பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. வடகிழக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடைந்துள்ளது.
இப்ப நம்ம எல்லாருடைய மனசுலயும் ஓடுற ஒரே கேள்வி இதுதான், புதிதாக ஒரு புயல் உருவாகுதா இல்லையா? வாங்க, அதற்கான விடைய இந்த அலசல்ல நாம தேடலாம்.
சரி, முதல்ல இன்னைக்கு, அதாவது நவம்பர் 23 ஞாயிற்றுக்கிழமைக்கான நிலவரம் என்னன்னு பார்த்துடலாம்.
கிட்டத்தட்ட 16க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை, அதாவது எல்லோ அலர்ட் கொடுத்திருக்காங்க. அப்படின்னா என்ன? இந்த மாவட்டங்கள்ல கனமழையிலிருந்து மிக கனமழை வரைக்கும் பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். இது மாநிலத்தோட ஒரு பெரிய பகுதியை உள்ளடக்கியது. சோ நாம கவனமா இருக்கணும்.
எந்தெந்த மாவட்டங்கள்னு ஒரு பார்வை பார்க்கலாம். தெற்கே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசியில ஆரம்பிச்சு தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை வரைக்கும் இந்த லிஸ்ட் போகுது. அதோட டெல்டா பகுதிகளான தஞ்சாவூர், நாகப்பட்டினம், கடலூர் வரையும் பரவலான மழை எதிர்பார்க்கப்படுகிறது.
சரி, எதுக்கு திடீர்னு இவ்ளோ மழை பெய்யுது? இதுக்கு பின்னாடி ரெண்டு முக்கியமான வானிலை அமைப்புகள் ஒரே நேரத்துல வேலை செய்யுது. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போதைய வானிலைக்கு முதல் காரணம் இதுதான். அரபிக்கடல்ல உருவாகி இருக்கிற இந்த கீழடுக்கு சுழற்சி காத்துல இருக்கிற ஈரப்பதத்தை எல்லாம் இழுத்து தமிழ்நாட்டோட மேற்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் மழையா கொட்டுது.
அதே சமயம் இந்திய பெருங்கடல்ல இருக்கிற இன்னொரு சுழற்சியும் இதுக்கு வலு சேர்க்குது. இப்படி ரெண்டு சிஸ்டம் ஒரே நேரத்துல செயல்படுறதால தான் மழையோட தீவிரம் இவ்ளோ அதிகமா இருக்கு.
இப்போ நாம எல்லாரும் ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயத்துக்கு வரோம். வங்கக்கடல்ல ஒரு புதிய புயல் சின்னம் உருவாயிட்டு இருக்கு.
ஒரு புயல் சின்னம் எப்படி படிப்படியா உருவாகுதுன்னு பாருங்க. நவம்பர் 21ஆம் தேதி ஒரு சின்ன சுழற்சியா ஆரம்பிச்சது. 22ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறி இருக்கு. அடுத்ததா நவம்பர் 24ஆம் தேதிக்குள்ள இது இன்னும் வலுப்பெற்று ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறும்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்த 48 மணி நேரத்துல இது இன்னும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு.
ஆக இதெல்லாம் வர்ற வாரத்துல தமிழ்நாடோட வானிலையில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், நாம எதை எதிர்பார்க்கணும்?
அடுத்த சில நாட்களுக்கான முன்னறிவிப்பு இதுதான். நவம்பர் 23ல இருந்து 28 வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட இந்த வாரம் முழுக்கவே தமிழ்நாட்டோட பல பகுதிகளில் கனமழை தொடரும். குறிப்பா 24ஆம் தேதிக்கு பிறகு மழையோட சேர்த்து பலத்த காத்தும் வீசும்னு சொல்றாங்க. அதனால நாம கூடுதல் கவனத்தோட இருக்கணும்.
இப்போ மிக மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பு செய்தி, குறிப்பா நம்ம மீனவ சமூகத்தினருக்காக. வானிலை ஆய்வு மையத்தோட அதிகாரப்பூர்வ எச்சரிக்கை ரொம்ப தெளிவா இருக்கு. மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். இது ஒரு தீவிரமான எச்சரிக்கை. அதனால மீனவ நண்பர்கள் இதை கண்டிப்பா பின்பற்றணும்.
இந்த எச்சரிக்கை ஏன் இவ்வளவு தீவிரமானதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் காத்தோட வேகம் மணிக்கு 65 கிலோமீட்டர் வரைக்கும் போகும்னு கணிச்சிருக்காங்க. இது கடல்ல ரொம்ப அபாயகரமான ஒரு சூழலை உருவாக்கும்.
அதனால அதிகாரப்பூர்வ தகவல்களை தொடர்ந்து கவனிச்சு பாதுகாப்பா இருக்கிறது ரொம்ப அவசியம். இந்த வானிலை அமைப்பு தீவிரமாகிறதால உங்க பகுதியில என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கலான்னு இப்பவே திட்டமிட்டுக்கோங்க. எல்லாரும் பாதுகாப்பா இருங்க.